ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கும் நாம ஒரு குட்டி ஸ்டோரி தான் பார்க்க போறோம். அது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான ஸ்டோரியும் கூட. ஒரு ஸ்கூல்ல ஒரு குட்டி பொண்ணு இருந்துச்சு. உடம்பு சரியில்லாம நாலு நாளைக்கு ஸ்கூலுக்கே போகல. மறுபடி ஸ்கூலுக்கு போகும்போது அங்க நிறைய பாடம் நடத்திட்டாங்க. ஐயோ நிறைய நடத்திட்டாங்களே, அதையெல்லாம் காப்பி பண்றது எழுதுறதுக்கு அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட போய் நோட்டை கேக்குறா. ஆனா அவ இன்னைக்கு வீட்டுல போய் நான் படிக்கணும் அப்படின்னு சடார்னு சொல்லிட்டா. நோட்டும் கொடுக்கல. அப்ப அவ நோட்ல காப்பி பண்ணலையா? ஆனா இன்னொரு பொண்ணு அவளே வந்து நோட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணா. நாம பெஸ்ட் ஃப்ரெண்டா நினைச்சவ நமக்கு உதவி செய்யாம போயிட்டாளேன்னு இந்த பொண்ணுக்கு ஒரே வருத்தம். எத்தனை நாள் அவளுக்கு சாக்லேட் கொடுத்திருப்போம், எத்தனை நாள் அவளுக்கு கலர் பென்சில் கொடுத்திருப்போம். இது மாதிரி அவ செய்ததையெல்லாம் நினைச்சு நினைச்சு பார்த்தா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அழுகையா வந்துச்சு. ஒரே அப்சஷனா இருந்துச்சு. அப்சஷன்னா ஒரே எண்ணம் திரும்ப திரும்ப வந்துட்டே இருந்தா அதுதான் அப்சஷன். அது மாதிரி அவளுக்கு அவ தோழி நோட்டு கொடுக்காம இருந்தது பத்தியே நினைச்சிட்டு இருந்தா. மத்தியானம் லஞ்சு கூட சரியா சாப்பிடவே இல்லை. வீட்டுக்கு வந்து முகத்தை உம்முன்னு வச்சுட்டு இருந்திருக்கா. அவளால சரியா பேச முடியல, டிவி பார்க்க முடியல, சிரிக்க முடியல. அன்னைக்கு நைட்டு முழுசும் அதையே நினைச்சிட்டு சரியா தூங்கவும் முடியல. மறுநாள் ஸ்கூல் லீவு. லீவுன்னா வழக்கமா ஜாலியா இருப்பா. ஆனா அன்னைக்கு அவளால எதுவுமே செய்ய முடியல. அன்னைக்கு எல்லாரும் ஒரு பார்க்குக்கு போறாங்க. அந்த பெண்ணோட அப்பா அவளை ஊஞ்சல்ல உட்கார வச்சு தள்ளி விடுறாரு. ஒரே தள்ளு, ஊஞ்சல் மேலையும் கீழையும் வேகமா ஆடுது. இந்த பொண்ணுக்கு ஜாலியா இருக்கு. ஹாய் ஹாய்னு கத்துறா. ரொம்ப தள்ளாதீங்கப்பான்னு சிரிச்சுக்கிட்டே சத்தமா சொல்ற. அவ அப்பா கேட்கல, இன்னும் இன்னும் தள்ளி விட்டுட்டே இருக்காரு. அரை மணி நேரம் ஊஞ்சல் ஆடிட்டு இறங்கி இன்னும் நிறைய விளையாட்டு விளையாடுறா. அவ ஃப்ரெண்டு மேல வருத்தமோ கோவமோ இருக்கிறது எல்லாம் மறந்து போயிடுறா. நிம்மதியாயிட்டா. அன்னைக்கு நைட்டு அவ தூங்கும் போது இந்த பாயிண்ட் எல்லாம் யோசிக்கிறா. பாயிண்ட் நம்பர் ஒன், எனக்கு நோட்டு கொடுக்காதது அவ தப்பு, அதுக்கு நான் ஏன் சாப்பிடாம சிரிக்காம சந்தோஷமா இல்லாம இருக்கணும்? பாயிண்ட் நம்பர் டூ, ஒருவேளை அவளுக்கு உண்மையிலேயே அன்னைக்கு படிக்க வேண்டி இருந்திருக்கும், அதனால கொடுக்காம இருந்திருக்கலாம். பாயிண்ட் நம்பர் த்ரீ, என் ஃப்ரெண்டு மேல கோபம்னா அதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச அப்பா அம்மா கிட்ட எல்லாம் உம்முன்னு இருக்கணும். பாயிண்ட் நம்பர் போர், ஒருத்தர் மேல உள்ள எரிச்சல் கோபத்தை எப்பவும் நினைக்கிறது எவ்வளவு கொடுமையா இருக்கு, வேற வேலையே செய்ய முடியலையே. பாயிண்ட் நம்பர் ஃபைவ், அவ மேல உள்ள கோபத்தை எரிச்சலை அஞ்சு நிமிஷம் கூட மறக்கணும்னு நான் ஏன் நினைக்கல? இதோ இன்னைக்கு ஊஞ்சல்ல வேகமா ஆடும்போது அந்த பரபரப்புல அவளை மறந்தேன். அப்படியே மறந்துட்டு ஜாலியா இருந்தேன். ஏன் கொஞ்சம் கூட ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னு நான் நினைக்கல? இப்படி பல பாயிண்டை யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்துட்டா. என்ன முடிவுக்கு வர்றா தெரியுமா?
யார பத்தியும் நெகட்டிவா நினைச்சுக்கிட்டே இருந்தா நிம்மதியா இருக்க முடியாது. அது நம்ம எனர்ஜியை இழுத்துரும். அதனால நம்ம லைஃப ஜாலியா அனுபவிக்க முடியாம போயிரும். அதனால இனிமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டு பிரிஸ்கா எழுந்திருக்கிறா. பிரிஸ்கா அம்மா அப்பாவுக்கு காலை வணக்கமும் சொல்றா. பிரிஸ்கா குளிச்சுக்கிட்டு யூனிஃபார்ம் போட்டுக்கிறா. பிரிஸ்கா இட்லியும் வெங்காய சட்னியும் வச்சு சாப்பிடுறா. பிரிஸ்கா பேக் எடுத்துட்டு பிரிஸ்கா கிளம்பும் போது அவ முகத்துல ஒரு சூரிய ஒளி அடிக்குது. அவ முகம் இன்னும் தெளிவா அழகா அந்த சூரிய ஒளியில தெரியுது. நமது எண்ணங்கள் நன்றாக இருந்தால்தான் நமது செயல்கள் நன்றாக இருக்கும். நமது செயல்கள் நன்றாக இருந்தால்தான் நமது வாழ்க்கை நன்றாக இருக்கும். நண்பர்களே, இந்த குட்டி ஸ்டோரி உங்க வாழ்க்கைக்கும் யூஸ் ஆகும். ஸ்டோரி எப்படி இருந்ததுன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு ஸ்டோரியில நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் ந சே மோ.